ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம sri niketan வலைதளம் வாயிலாக சிவபூஜா விளக்கங்கள் இதை பற்றி சிந்திக்க இருக்கோம். ஒவ்வொரு உயிரும் சிவ பூஜை பண்ணணும். சிவ வழிபாடு அப்படின்றது ஒவ்வொரு உயிருக்கும் துணையாக இருக்கக்கூடியது. சிவம் அப்படின்றது அன்பு, உயிர், எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய அன்பு, எல்லா உயிர்களிடத்திலும் தழைத்திருக்கக்கூடியவர் பரம்பொருள். அதனால்தான் சிவசிவ என்கிலர் தீவினையாளர், சிவசிவ என்றிட தீவினை மாளும் அப்படின்றார். அப்படி அந்த சிவலிங்க வழிபாடு அப்படின்றது மிகப்பெரிய தத்துவம். எல்லா உயிர்களிடத்திலும் இருக்கக்கூடிய ஆதார பொருள், ஆதார வடிவம் சிவலிங்கம். லிங்கம் அப்படின்னாலே அடையாளம்னு அர்த்தம். அப்படி அந்த சிவ பூஜையினுடைய பலன் எல்லா உயிர்களிடத்திலும் அன்பு செலுத்தக்கூடிய அந்த தன்மை வெளிப்படும். அதனால்தான் சத்தத்தினுள்ளே சதாசிவம் காட்டி, சித்தத்தினுள்ளே சிவலிங்கம் காட்டி, அணுவிற்கணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய் இருக்கக்கூடிய அந்த பரம்பொருளுடைய ரகசியத்தை ஔவையார் சொல்லுவார். அப்படி கணபதி சிவ வழிபாடு பண்ணியிருக்கார், முருகப்பெருமான் சிவ வழிபாடு பண்ணியிருக்கார். அப்படி இதெல்லாம் நமக்கு அந்த தத்துவங்களை உணர்த்துறார் நமக்காக அந்த இறைவன். அப்படி அந்த சிவ பூஜை பல்வேறு விதமான குரு மூலமாக எடுத்துட்டு அதை சிவ பூஜை பண்ணுறது. அந்த சிவ பூஜையின் நோக்கம் எல்லா உயிர்களிடத்திலும் அந்த இறை இருக்கார், இறை சக்தி இருக்கிறது, அந்த இறை சக்தியாக தான் அத்தனை வடிவங்களாக வெளிப்பட்டிருக்கின்றதை உணர்வதற்காக தான். அதனால தான் திருப்பூரில் அழகாக சொல்லுவார், காவி உடுத்தும் தாழ்சடை வைத்தும் காடுகள் புக்கும் தடுமாறி காய்கனி துய்த்தும் காயமுறுத்தும் காசினி முற்றும் தெரியாதே, ஜீவன் ஒடுக்கம் பூத ஒடுக்கம் தேர உதிக்கும் பரஞான தீப விளக்கங்கான எனக்குன் சீதள பத்மம் தருவாயே அப்படின்னு கேட்பார். அந்த சீத்தளம்னா குளுமையான, எப்படி இந்த தாமரையில் இந்த சீத்தளமானது இருக்கும் இல்லையோ அது மாதிரி அந்த பாதமுடையவன் இறைவன். அப்பேற்பட்ட அந்த இறைவனுடைய பாதம் அப்படின்றது ஞானத்தை குறிக்கும். இந்த ஞானம் இரண்டு வகை. அதனால தான் இறைவனுக்கு திருவடி இரண்டு திருவடி. முருகப்பெருமானுக்கு சிவபெருமானுக்கெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நிறைய கைகள், நிறைய முகங்கள் இருக்கும். அப்போ இத்தனை கைகள்லாம் இருக்கே, பாதம் பார்த்தோன்னா ரெண்டு தான் இருக்கும். ஒரே ஒரு சுவாமிக்கு மட்டும்தான் ஏகபாதர்னு. அது பிரளய காலத்தில் சுவாமி எல்லாத்தையும் தன்னுள் ஒடுக்கும்போது தான் ஏகபாதர். அப்போ நம்ம எல்லா உயிர்களும் சிவனோடு ஐக்கியமாயிடும். அப்போ சுவாமி எல்லா ரூபத்தில் பார்த்தனாலும் இரண்டு திருவடியோடு இருப்பார். அந்த திருவடிக்கு தான் அவ்வளோ ஒரு உயர்வு. அந்த திருவடியில் இரண்டு ஞானத்தை குறிக்கும். ஓமேலா கலைஞானம், உணர்வறிய மெய்ஞானம். இந்த இரண்டு ஞானமும் வெளிப்படுவதற்காகத்தான் இந்த ஜென்மாவை கொடுக்குறார் சுவாமி. கைகாலை கொடுக்குறார், நம்ம வாழ்க்கையை கொடுக்குறார், உறவு முறைகளை கொடுக்குறார், சுக துக்கத்தை கொடுக்குறார். எல்லாமே நம்ம ஞானத்தை அடைவதற்காகத்தான். அதனால தான் அம்பாள் எதை கொடுக்குறான்னா, பொன் பொருளை கொடுக்குறாளா, அதை கொடுக்குறா, இதை கொடுக்குறாளா, நான் எதை முதல்ல கொடுக்குறான்னா அம்பாள் கொடுக்கறது என்னென்னா சிவஞான பிரதாயின்யை நமாஹா அப்படின்ற நாமாவளி அழகாக வர்ணிக்கும். சிவஞானத்தை அம்பாள் கொடுக்குறாளாம். ஏன்னா முதல்ல சிவ பூஜை பண்ணது யார் அப்படின்னா அம்மா தான். பராசக்தி தான் முதல்ல சிவ பூஜை பண்ணி காமிக்கிறா. அப்படி எல்லா உயிருக்கும் அம்பாளே முதல் குருவாக இருக்கா. அம்பிகா குரவே நமஹா அப்படின்னு அம்பாளை வர்ணிக்கும் போது தட்சிணாமூர்த்தி ஸ்வரூபின்யே மகான்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் குருமூர்த்தையே நமஹா, குணநிதையே நமஹான்னு அம்பாளை வர்ணிக்கும். அப்படி எல்லா உயிர்களும் அந்த சிவ பூஜை பண்ணணும். அந்த சிவ பூஜை பண்ணுறதுக்கு நிறைய வழிமுறைகள்லாம் இருக்குது. அதில் ஆதிசங்கர பகவத் பாதால் சொல்லியிருக்கார், ஆத்மார்த்த பூஜை, தன்னுடைய இந்த ஆத்மலிங்கத்திலே அந்த சிவ பூஜை பண்ணுறது, அதுக்கான அழகான ஸ்லோகத்தை சொல்லியிருக்கார். அந்த ஸ்லோகத்தை கேட்டு அதை உணரும் பொழுது சிவ பூஜா பலன் கிடைச்சிடும். அதாவது இந்த சரீரத்தை இயக்கி செய்யக்கூடியது, கிரியை வடிவமாக சிவ பூஜை பண்ணுறது, ஆத்மார்த்தமாக தன்னுள்ளே அந்த சிவலிங்கத்துக்கு பூஜை பண்ணுறது அப்படின்னு அதுக்கு பேர் ஆத்மார்த்த பூஜைன்னே பேர். அதுபடி அந்த சிவனை ஆத்மார்த்தமாக பூஜை பண்ணி அந்த சிவ பூஜா பலனை நமக்கு அழகாக அந்த ஸ்லோகத்தில் சொல்லுவார். அந்த ஸ்லோகத்தை பார்க்கலாம். ஓம் ஆராதயாமி மணிசன்னிப ஆத்மலிங்கம் மாயாபுரி ஹிருதய பங்கஜ சந்நிவிஷ்டம் ஸ்ரத்தா நதி விமல சித்த ஜலாபிஷேகைஹ நித்யம் சமாதிகுசுமைர புனர்பவாயா ரத்னைகல்பிதமாசனம் ஹிமஜலைஹ ஸ்நானம் ச திவ்யாம்பரம் நானாரத்னவிபூஷிதம் மிருகமதா மோதாங்கிதம் சந்தனம் ஜாதி சம்பகபில்வபத்ரரச்சிதம் புஷ்பம் ச தூபம் ததா தீபம் தேவதயாநிதே பசுபதே ஹிருத்கல்பிதம் கிருஹ்யதாம். சௌவர்ணே நவரத்னகண்டரச்சிதே பாத்ரே கிருதம் பாயசம் பக்ஷ்யம் பஞ்சவிதம் பயோததியுதம் ரம்பாபலம் பானகம் சாகாநாமயுதம் ஜலம் ருச்சிகரம் கர்ப்பூரகண்டோஜ்வலம் தாம்பூலம் மனசா மயா விரச்சிதம் பக்தியா பிரபோ ஸ்வீகுரு. சத்ரம் சாமரயோர்யுகம் வியஜனகं சாதர்शकं நிர்மலம் வீணாபேரிமிருதங்ககோ ஹலஹலா கீதம் ச நிருத்யம் ததா சாஷ்டாங்கம் பிரணதிः ஸ்துதிர்பகுவிதா ஏதத் சமஸ்தம் மயா சங்கல்பேன சமர்ப்பிதம் தவ விபோ பூஜாம் கிருஹாண பிரபோ.
ஆத்மாத்வம் கிரிஜாமதி சகச்சராः பிராணா சரீரம் கிரகம் பூஜா தே விஷயோபபோகரச்சனா நித்ரா சமாதிஸ்திதிः சஞ்சாரः பதயோः பிரதட்சிணவிதிः ஸ்தோத்ராணி சர்வாம் கிரோ யத்யத் கர்ம கரோமி தத்ததகிலம் சம்போ தவாராதனம். கரச்சரணகிருதம் வா காயஜம் கர்மஜம் வா ஸ்ரவணநயனஜம் வா மானசம் வா அபராதம் விஹிதமவிஹிதம் வா சர்வமேதக்ஷமஸ்வ ஜய ஜய கருணாப்தே ஸ்ரீ மகாதேவ சம்போ. ஜய ஜய கருணாப்தே ஸ்ரீ மகாதேவ சம்போ ஸ்ரீ மகாதேவ சம்போ. எல்லா உயிருக்கும் சுகத்தை கொடுக்கக்கூடியவர் பரமேஸ்வரன். அதனால தான் அவருக்கு சங்கரன்னே பேர், சுகத்தை செய்பவன். அப்படி சிவ வழிபாடு பண்ணி எல்லா விதமான வினைகளை எல்லாம் விலகி இந்த பூமியில் எல்லா பாக்கியத்தோடு இருப்பதற்கு சிவஞானம்தான் ஆதாரம். அதை கொடுப்பதற்காகத்தான் நம்ம வழிபாடுகள், நம்ம பிறப்பு எல்லாமே அந்த சிவஞானத்தை அடைய தான். அப்படி சிவஞானத்தை அடையிறதுக்கு நம்ம குருநாதர்கள் எல்லாம் அவ்வளவு அரும்பாடுபட்டு நமக்கான மார்க்கங்களை எல்லாம் சொல்லியிருக்கா. அதெல்லாம் தெரிந்து அதை ரசிக்கும் பொழுது, அதை அனுபவிக்கும் பொழுது சிவஞானமானது வெளிப்பட்டு நமக்கு பேரானந்தத்தை கொடுக்கக்கூடியது. அதை எல்லாரும் முயற்சி பண்ணி இந்த குறை நிறைகளை எல்லாம் நிவர்த்தி செய்து அந்த பாடல்கள், அதனுடைய கருத்துகள், தத்துவங்கள் இதெல்லாம் நம்ம உணர்ந்து அதை படித்து அதை வாழ்க்கையில் கடைபிடிக்கும் பொழுது நமக்கு அந்த பாக்கியம் தானாக கிடைக்கும். அப்பேற்பட்ட அந்த சிவஞானத்தை கொடுக்கக்கூடிய சிவ பூஜையை மகிமை மேலும் சிந்திப்போம். சிவாய ருத்ராய சிவார்ச்சிதாய மகானுபாவாய மகேஸ்வராய சோமாய சூக்ஷ்மாய சுரேஸ்வராய சோனாத்ரிநாதாய நம சிவாய. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் ஹாம் ஹௌம் சிவாய நமஹ.